அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உலகிலேயே மிக பெரிய பரம்பொருள் சனீஸ்வரன் கோவில் சிறப்புகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். உலகிலேயே பெரிய சனீஸ்வரன் கோவில் என்ற சிறப்பை பெற்றுள்ளது சனீஸ்வரன் ஆலயம். இந்த தலம் இருபத்தி ஏழு அடி உயரம் கொண்ட விஸ்வரூப மகா சனீஸ்வர பகவான் சிலை உள்ளது. முக்கியமாக இந்த கோவிலானது மாபெரும் சிறப்பம்சத்தை உடையது. உலகிலேயே பெரிய சனீஸ்வரன் கோவில் சிறப்பை பெற்றுள்ளது விழுப்புரம் மாவட்டம் வானூரில் பகுதியில் அமைந்துள்ள சனீஸ்வரன் ஆலயம். இந்த தலம் இருபத்தி ஏழு அடி உயரம் கொண்ட விஸ்வரூப மகா சனீஸ்வர பகவான் கோவில் அமைந்துள்ளது. மேலும் கோவிலுக்குள் செல்லும் முன் எண்பது அடி உயரத்தில் அமைந்துள்ளது இந்த பிரம்மாண்ட மகா கும்பா கோபுரமாகும். ஐம்பத்தி நாலு அடி கொண்ட மகா கணபதியின் முதுகு பகுதியை நாம் நான் முதலில் தரிசிக்கிறோம். முக்கியமாக மகா கணபதியை வழிபட அனைவரும் இங்கு செல்கிறார்கள். மேலும் நான்கு கைகளுடன் காட்சியளிக்கிறது சனீஸ்வரனின் சிலை. இந்த சிலையானது நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கிறது. மேலும் உள்ள கரங்கள் அம்பையும் வில்லையும் ஏந்துகின்றன. கீழே உள்ள கரங்களில் முத்திரைகள் காணப்பட்டுகின்றன. அது மட்டுமல்லாமல் சனீஸ்வரன் வாகனம் காக்கை என கருதப்படுகிறது. இந்த கோவில் மட்டும் காக்கையுடன் இல்லாமல் கழுகு வாகனத்துடன் சனீஸ்வரன் சிலை காட்சியளிக்கிறது. முக்கியமாக மேலும் எண்பது அடி உயரம் கொண்ட மகா கும்ப கோபுரத்தில் சனி பெயர்ச்சி என்று எட்டாயிரம் லிட்டர் எண்ணெய் ஊற்றப்பட்டு விளக்கேற்றப்படுகிறது என்பது கோவிலுக்கு கூடுதல் சிறப்பம்சத்தையும் மாபெரும் சிறப்பையும் அமைக்கிறது. குறிப்பாக இந்த தலத்துக்கு சனீஸ்வரனால் பாதிக்கப்படுபவர்கள், அதாவது சனி கிரகத்தால் பாதிக்கப்படுபவர்கள் வருகை புரிந்து வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பங்களையும் நீக்குதல், வாஸ்து தோஷம் சரியாகும் என்பது நம்பிக்கையாகும். மேலும் இந்த கோவிலுக்கு சென்று இங்குள்ள தெய்வங்களை தரிசிப்பதால் திருமண தடை, வியாபார தடை, குடும்ப பிரச்சனை உள்ளிட்டவை தீர்வதாகவும் நம்பப்படுகின்றன. இங்குள்ள கோசாலையில் கோதானம், கோபூஜை செய்து பக்தர்களுக்கு கோமாதா அருளை பெறலாம். சனி பெயர்ச்சியின் போது இந்த மகா சனீஸ்வரரை தரிசிப்பது சிறப்பு என மக்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். முக்கியமாக இந்த ஆலயத்திற்கு வந்து எவர் ஒருவர் சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்டு அவருடைய அருளாசி வேண்டுமென நினைத்து இங்கு வருகிறார்களோ மாபெரும் அமைந்து இந்த சனீஸ்வரனால் அவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருகிறது. பெரும்பாலும் அனைத்து கோவில்களிலுமே நவகிரகங்கள் மிக சிறிய அளவில்தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் ஒவ்வொரு நவகிரகங்களும் மிக பிரம்மாண்டமான சிலைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் அமைந்துள்ள இடம் மற்றும் அதன் சிறப்புகளை கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து அங்கே செல்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாண்டி பாண்டிச்சேரி வழியில் மொரட்டாண்டி என்ற கிராமத்தில் விஸ்வரூப தரிசனத்தில் சனீஸ்வர பகவான் நவகிரக பரிகார ஸ்தலமானது அமைந்திருக்கிறது.
உலகிலேயே மாபெரும் உயரமான சனீஸ்வரனுடைய சிலை இங்குதான் சிறந்ததாக அமைந்துள்ளது. இருபத்தேழு அடி உயரத்தில் பஞ்சலோகத்தால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது இந்த சனீஸ்வரன் சிலை. எல்லா கோவில்களும் கோபுரம்தான் அமைந்திருக்கும். ஆனால் இங்கு கோபுரமாக ஸ்வர்ண கலசம் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தனி சிறப்பாகும் இந்த ஸ்வர்ண கலசம். சனி பகவான் மகர கும்ப ராசிக்குரியவர். அதனால் தான் கோபுரம் கலசத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சனி பகவானின் வாகனமான கமு கழுகு அமைக்கப்பட்டுள்ளது. காகம்தான் இங்கு சனீஸ்வர வாகனமாக இருக்கும் என அனைவரும் நம்பிக்கையில் கழுகில் அமைந்து அனைவருக்கும் அருளாசி புரிவது மாபெரும் சிறப்பம்சம். ஏனென்றால் இங்கு இருப்பது பொங்கு சனி என கூறப்படுகிறது. அதாவது நம்முடைய முப்பது வயது ம அதாவது முப்பது வயது வரை மங்கு சனி எனவும் இந்த சனி காக்கை வாகனமாகவும் உள்ளது. அடுத்து அறுபது முதல் தொண்ணூறு வயது பொங்கு சனி ஆகும். பொங்கு சனியின் வாகனம் கழுகு எனவும் கூறப்படுகிறது. அடுத்து தொண்ணூறு முதல் நூற்றி இருபது வரை மரணம் சனியாகும். மேலும் ஐம்பத்தி நாலு அடி உயரத்தில் உள்ள பரம்பொருள் விநாயகர் சிலை தங்க முலாம் பூசப்பட்டு அமைக்கப்பட்டுள்ளது. மாபெரும் சிறப்பம்சம். அது மட்டுமல்லாமல் இங்கு அமைந்துள்ள ஒவ்வொரு நவகிரகங்கள் சிலைகளுமே பன்னிரண்டு அடி உயரத்தில் கருங்கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர் எழுந்துள்ள பீடத்தில் பன்னிரண்டு ராசிகளின் திருவுருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. நவகிரகங்களுக்கு அருகில் அதற்குரிய மரங்களும் அறுபது வருடங்களுக்கு உண்டான மரங்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்களும் மொத்தம் நூற்றி எட்டு மரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சூரியனிலிருந்து வரும் புற ஊதாக்கதிர்கள் சனியின் அம்சமாக ஜோதிட ரீதியாக கூறப்படுகிறது. இதனால் தான் பஞ்சலோகத்தால் அமைக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படுகின்றன. சனி பிடியில் சிக்கி தவிப்பவர்கள் மற்றும் சனி பயிற்சி நடக்கும்போது இங்கு வந்து தரிசனம் செய்வது மிக சிறப்பானதாகும். ஆகவே ஒவ்வொரு முறையேனும் இங்கு வந்து மூலவராக இருக்கும் பரம்பொருள் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வழிபட்டால் அனைத்தும் அவர்களுக்கு மாபெரும் சிறப்பம்சத்தை தரவல்லது. பெரும்பாலும் அனைத்து கோவில்களிலுமே நவகிரகங்கள் மிக சிறியதாக அளவில்தான் இருக்கும். ஆனால் இந்த கோவில் ஒவ்வொரு நவகிரகங்களும் மிக பிரம்மாண்ட சிலை அமைக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக உலகிலேயே மிக உயரமான சனீஸ்வரன் கோவில் இங்குதான் அமைந்துள்ளது. முக்கியமாக மாபெரும் சிறப்பம்சத்தை கொண்ட இந்த சனீஸ்வரனை மாபெரும் அதாவது மாபெரும் சனீஸ்வரனை வழிபட்டு வருபவர்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து தருவார் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக சனி பெயர்ச்சி நாட்களில் இந்த கோவிலில் மாபெரும் கூட்ட அலசல் இருக்கிறது. முக்கியமாக அனைவரும் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறையாவது ஒரு முறையாவது இங்கு வந்து வழிபட்டே என்றால் அனைத்தும் சிறப்பம்சத்தை தரும். முக்கியமாக இந்த கோவில் என்றால் அனைவருக்கும் தெரியும். தற்போது இந்த கோவிலை சுற்றியுள்ள அனைத்து தீர்த்தமும் மாபெரும் தீர்த்தத்தில் இருக்கிறது. முக்கியமாக குறிப்பாக இந்த சனீஸ்வரனை வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளையும் ஒழியும். உலகின் மிகப்பெரிய சனீஸ்வரன் கோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வானூரில் அமைந்துள்ளது மாபெரும் சிறப்பம்சம். இங்கு இருபத்தி ஏழு அடி உயரமுள்ள விஸ்வரூப மகா சனீஸ்வர பகவான் சிலை இருப்பது மாபெரும் சிறப்பம்சம். இந்த தலத்தில் சிறப்பம்சங்கள் எண்பது அடி உயரமுள்ள மகா கும்ப கோபுரம், ஐம்பத்தி நாலு அடி உயரமுள்ள மகா கணபதி சிலை மற்றும் ஒவ்வொரு நவகிரகத்திற்கும் பிரம்மாண்டமான சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. விஸ்வரூப சனீஸ்வரர் இருபத்தி ஏழு அடி உயரமுள்ள சனீஸ்வர பகவான் சிலை மாபெரும் சிறப்பம்சம். இந்த சனீஸ்வரன் சிலை உலகிலேயே மிக உயரமான சனீஸ்வரன் சிலையாகும். எண்பது அடி உயரமுள்ள மகா கும்பகோபுரம் மற்றும் ஐம்பத்தி நாலு அடி உயரமுள்ள மகா கணபதி சிலை ஆகியவை இந்த கோவிலுக்கு மாபெரும் சிறப்பம்சத்தை கொடுக்கின்றன. பொதுவாக கோவிலில் நவகிரக சிறிய அளவில் தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் ஒவ்வொரு நவகிரகமும் பிரம்மாண்டமான பெரியதாக அமைந்துள்ளது. முக்கியமாக விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனத்திற்கு அருகில் பாண்டிச்சேரி செல்லும் வழியில் மொரட்டாண்டி கிராமத்தில் இந்த விஸ்வரூப சனீஸ்வர பகவான் நவகிரக பரிகார கோவில் அமைந்துள்ளது. வாய்ப்பு கிடைத்தால் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் நம்முடைய பலன் இரட்டிப்பாக மாறும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.